நடந்து கொள்ள வேண்டும். பெண்கள் சொல்லுகிறேன், பெண்கள் உணவின் மையமாக கொண்டதே வாழ்க்கை. சைவ உணவை மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. ஆசான் அகத்தீஸ்வரன் அவர்கள் சொன்னால் சொன்னால் இருக்கப்பட்டுக் கொள்வார்கள். சொல்லிக் கொடுத்தால் போதும். என்ன சொல்லணும், அப்பா நான் பெண் பிறவையாக பிறந்துட்டுருக்கேன், நாலு ஆசானத்தை நாலு பெரியவர்களை சந்தித்து அவருடைய ஆசி பெற என்னால் முடியவில்லை. உன் திருவடியை பற்ற வாய்ப்பு கிடைத்து விட்டது. இந்த ஜென்மத்தில் நான் பெண் பிறவியாக இருந்தாலும் நான் புண்ணியம் செய்திருக்கிறேன். ஆகவே உன் திருவடியை தான் பூச்சி பூச்சிக்கிறேன். அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்ல வாய்ப்பு கிடைத்துட்டான். சைவ உணவு மேற்கொண்டு விட்டேன். பிள்ளைகளுக்கு நான் பிள்ளைகளுக்கு கடமை செய்ய வேண்டும், கணவனுக்கு கடமை செய்ய வேண்டும். நான் ஆடம்பரவை விரும்பக்கூடாது, ஆடம்பர வாழ்வை நான் விரும்பக்கூடாது. வருவாய்க்குட்பட்டு செலவு செய்ய கற்றுக்கொள்ளணும். என் கணவன் கணவனுடைய கணவனுடைய கணவனுக்கு வருவாய் எதுவோ அதை அறிந்து செலவு செய்ய கற்றுக்கொள்ளணும். மற்ற பெண்கள் மதிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஆடம்பரத்தில் ஈடுபடக்கூடாது. அப்போ எனக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு ஆசான் அகத்தீசை பூஜை செய்து.